சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, உடல்நிலை சரியா சரியில்லாத போதும், உடல்நிலை எப்பொழுதும் ஒரு விதமான கலக்கங்களோடும் இருக்கும் பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அதிகமாக நினைத்தது குடும்பம் குடும்பம் என்றுதான். எப்பொழுதுமே நீ என்னிடம் சொல்வாய், எனக்கு குடும்பம்தான் முக்கியம், எனக்கு குடும்பம்தான் எல்லாம் என்று. ஆம், குடும்பம்தான் உனக்கு எல்லாம். உன்னுடைய குடும்பம் என்றும் உனக்கு ஒரு நல்ல விஷயத்தோடு இருக்கும். நீ நினைக்கிறாய் குடும்பங்கள் எப்பொழுதும் ஒற்றுமையாக இருக்குமா என்று. கண்டிப்பாக ஒற்றுமையாக இருக்கும். கண்டிப்பாக நிறைய நிறைய நல்ல விஷயங்களை உன் குடும்பத்தில் இருப்பவர்களும் உனக்கு செய்வார்கள். நீயும் உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல விஷயங்களை செய்வாய். எந்த காரண காரியத்தை கொண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் தவறாகவே நடக்காது. அற்புதம், அதிசயம், அழகு என்பது நடக்குமே தவிர மற்றபடி வாழ்க்கையில் எந்த விதமான குழப்பத்திற்கும் நான் எந்த ஒரு நிலையிலும் நான் உன்னை தர்ம சங்கடமான சூழ்நிலையில் தள்ள மாட்டேன். புரிந்ததா? நிறைய தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை நான் உனக்கு கொடுத்த போதிலும் எந்த நிலையிலும் இந்த வாராகியை நீ வெறுத்ததே அல்ல. ஒவ்வொரு நிலையிலும் நீ சொல்லும் ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? வாழ்க்கை மாறும் என்பதுதான். நீ எப்பொழுதும் சரி எப்பொழுதும் சரி நீ உனக்குள் சொல்லிக்கொள்ளும் ஒரு விஷயம், கண்டிப்பாக நம்முடைய அம்மா நம்மை காப்பாற்றுவாள், நம்மை கரை சேர்ப்பாள், நமக்கு தேவையான அத்தனை விதமான சந்தோஷங்களையும் கொடுப்பாள் என்பதுதான். புரிகிறதா? நான், நீ, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லோரும் ஒன்றுதான். யாரும் வித்தியாசமானவர்களோ இல்லை தேவையே இல்லாமல் உன்னை கவலைப்படுத்துபவர்களோ கிடையாது. எல்லாரும் ஒற்றுமையானவர்கள் தான். நிச்சயமாக அந்த ஒற்றுமைக்கு எந்த ஒரு நிலைமையிலேயும் குறை வந்து விடாது. எந்த ஒரு நிலைமையிலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் தவறுகள் நடந்து விடாது. இது இப்பொழுது நான் உனக்கு சொல்கிறேன், பிறகு உன்னை ஏமாற்றுவேன் என்று நினைக்காதே. எந்த நிலைமையிலேயும் உனக்கு ஒரு சின்னதாக கூட ஒரு குறை வராமல் நான் பார்த்து கொள்வேன். என்னுடைய பிள்ளையை எப்படி பார்க்க வேண்டும், எந்த விதத்தில் ஒரு பக்குவமாக என்னுடைய பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், எல்லாம் எனக்கு தெரியும் தானே. எல்லா இடத்திலேயும் நான் உன்னை சோதித்தே ஆகுவேன், உன்னை கஷ்டப்படுத்தியே ஆகுவேன் என்று நான் சொல்ல மாட்டேனே. அளவுக்கு மீறிய கஷ்டத்தை ஒரு நபருக்கு கொடுத்தால் என்ன ஆகும் என்பது தெரியும் அல்லவா எனக்கு. அப்படியே ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிந்து புரிந்து எல்லா விஷயத்தையும் நானும் உனக்காக பார்த்து பார்த்து செய்து வைத்து கொண்டு இருக்கிறேன்.
இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டு உனக்கு சுபத்துவத்தை கொடுத்து கொண்டு இருக்கும் என்னிடம் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி விளக்காதே. நான் தான் உன் வாழ்க்கையே உனக்கு கொடுத்தது. ஆனால் அந்த வாழ்க்கை இப்படி செய் அப்படி செய் என்று நீயே எனக்கு சொல்லிக் கொடுக்கிறாய். தங்க பிள்ளையே, கவலைகள் தேவையில்லம்மா. வாழ்க்கையில் கவலைகள் வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய விதமான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான அனைத்து விதமான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. புரிகிறதா? நீ எப்ப பார்த்தாலும் இந்த வாராகி உனக்கு நல்லது செய்ய மாட்டாளோ, உனக்கு தவறான விஷயத்தை செய்வாளோ என்று நீ நினைக்க வேண்டாம். உனக்கு நல்லது நடக்கும். நிறைய சுபத்துவங்கள் உனக்கு கிடைக்கும் காலம் மொத்தத்திலேயும். இன்று நீ இந்த வாராகியை சந்தேகத்தோடு பார்த்தால் நீ எப்படி இந்த வாராகியை முழுவதுமாக நம்புவாய்? நீ என்னை நம்பினால் நான் உனக்கு நிறைய நல்லதுகளை செய்வேன் தெரியுமா? நான் செய்வது அப்பொழுதுதான் உனக்கு புரியவும் புரியும். அது தெரியுமா? ஒவ்வொரு நாளிலேயும் ஒவ்வொரு விஷயத்திலேயும் கலங்குகிறாய். ஆனால் இந்த வாராகியை நீ எப்பொழுது வணங்க ஆரம்பித்தாயோ, இருக்கும் கவலைகள் இருக்கிறதே தவிர புதிதாக எந்த பிரச்சனையும் வரவில்லை. அதுவும் சரிதானே நான் சொல்வது? இருக்கும் பிரச்சனைகள் இருக்கிறது, ஆனால் புதிதாக எந்த ஒரு பிரச்சனையும் வரவில்லை. இதுதானே சரியானது? தங்கமே, இருக்கும் பிரச்சனையும் சரி செய்கிறேன். இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செய்து உன்னுடைய வாழ்க்கையில் நான் இன்பங்களை சேர்க்கிறேன். எனக்கு தெரியும் என்னுடைய பிள்ளையை எப்படியெல்லாம் வாழ வைக்க வேண்டும் என்று. எப்படியெல்லாம் வாழ வைக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் ஒரு சுபத்தை கொடுத்து வாழ வைப்பேன். நம்பிக்கை இருந்தால் எல்லாம் நல்லதே. தெய்வத்தை நம்பியவர்கள் யாரும் எப்பொழுதும் கைவிட்டதாக இல்லை. புரிகிறதா? எல்லா விஷயத்திலேயும் உன்னுடைய தேவைகள் என்னவோ அதற்காக நான் எப்பொழுதும் பாடுபட்டிருக்கிறேன். எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு தேவையானதை கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறேன். எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் மாறியது. அதே போல இப்பொழுது உன்னை வாட்டி வதைக்கும் இந்த கஷ்டமான காலங்களும் மாறும். கட்டாயம் மாறும். மாற்றுவேன், நானே மாற்றுவேன். எதிர்பார்த்த தருணங்களும் எதிர்பார்த்த சுபத்துவமான விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நான் மாற்றி உனக்கு தேவையான அனைத்து விதமான ஏற்பாடுகளையும் செய்து கொடுப்பேன். இதுதான் நான். எந்த ஒரு விஷயத்திலேயும் எந்த ஒரு நொடியிலேயும் எதையும் போட்டு குழப்பிக்கொள்ளாமல் அமைதியாக இரு. வாராகி செய்ய வேண்டியதை காரியத்தை சுபமாகவே செய்வேன். நீ அமைதியோடு இருந்தால் எல்லாம் உனக்கு கிடைக்கும். நீ சிரித்துக்கொண்டே இரு. உன் வாழ்க்கையை நான் சிறப்பாகவே மாற்றுவேன். உடலை போட்டு எப்பொழுதும் கெடுத்து கொள்ளாதே. மன உளைச்சல்களை எப்பொழுதும் நிரந்தரமாக உன்னுடைய வாழ்க்கையில் வைக்க விட்டுவிடாதே. மன உளைச்சல்கள் வேண்டாம். நல்லது நடக்கட்டும். யோகங்கள் உனக்கானதாகவே அமையட்டும். இன்று நீ சிறந்து செய்யும் விஷயங்கள் இன்று நீ சிறந்து செய்யும் விஷயங்கள் நாளை நாளை உனக்கு அதைவிட சிறப்பாக அமையும். தொடர்ந்து முன்னேறு. வாராகியால் செய்ய முடியாதது என்பது எதுவும் அல்ல. வாராகி உனக்காக ஒவ்வொன்றையும் செய்வேன். ஒவ்வொரு விதமான சுபத்துவமான விஷயங்களையும் செய்வேன். ஒவ்வொரு விதமான ஏற்றங்களையும் உனக்காக. கவலைப்படாதே. எப்பொழுதும் உனக்காக இந்த வாராகி இருப்பேன். கூடிய சீக்கிரத்தில் அனைத்தும் உனக்கு நிச்சயமாக திருப்தியாக அனைத்தும் கிடைக்கும். யாரெல்லாம் உன்னை கீழே தள்ள வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள் அனைவரும் வியக்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக பெரிய பிரம்மாண்டத்தை பார்ப்பாய். எப்பொழுதும் உனக்காக யார் இருக்கிறார்களோ இல்லையோ, இந்த வாராகி ஆகிய நான் என்றும் உனக்கு துணையாகவும் உன்னை காவல் காக்கும் தெய்வமாகவும் என்றும் இருந்து உன்னை நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ வைப்பேன். எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூடவே இருந்து உன்னை வாழ வைப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.